அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கஷ்டம், ஏதாவது ஒரு பிரச்சனைனா பணம் வேணும், அல்லது அந்த பணத்தை சம்பாதிப்பதற்கு படிப்பு, அந்த படிப்பின் மூலமாக வேலை, தொழில், இதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு ஆயுசு வேணும். ஸோ இது எல்லாம் நமக்கு கொடுக்கக்கூடிய நவ கிரகங்கள், தெய்வங்கள், கிரகங்கள், இயற்கை, இவை அனைத்தும் நமக்கு சாதகமாக இருக்க வேண்டும். அப்படி ஒவ்வொரு வருடமும் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சியின் மூலமாக என்ன சாதகம் பாதகம் அப்படின்றத பார்த்துக்கிட்டே வருவோம். இன்றைய பதிவில் சனி பெயர்ச்சியினுடைய பலன்கள் தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையே புரட்டி போட போகும் மிக முக்கியமான நான்கு சம்பவங்களை நிகழ்த்தப் போகிறது. அதை பற்றி இன்றைய பதிவில் விரிவாக விளக்கமாக பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் நம்மளுடைய சேனலில் ஏற்கனவே புத்தாண்டு பலன்கள் பதிவிட்டாச்சு. ஸோ பார்க்காதவங்க சேனல் போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான் என்றால் மூல நட்சத்திரத்திற்கு அதிபதி கேது பகவான். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் சிம்ம ராசிக்கு இடம் மாறுகிறார். அப்போது உங்களுடைய நட்சத்திராதிபதி ஒன்பதுக்கு வருவது அப்படின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மிகச்சிறப்பு தான். பதவி, பட்டம், படிப்பு, திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் இதெல்லாம் கிடைக்கும். இதிலெல்லாம் பிரச்சனை இல்லை. அதே நேரத்தில் கும்ப ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அப்படியே பெயர்ச்சி அடைந்து மீனத்துக்கு போகிறார். இது வந்து அர்த்தாஷ்டம சனி. நாளில் சனி போகிறார். சனியினுடைய பத்தாம் பார்வை உங்கள் மீது விழுகிறது. ஆனால் உங்கள் நட்சத்திராதிபதியான கேதுவுக்கு சனி பார்வை இல்லை. கேது ஒன்பதில் இருக்கிறார். புயலுக்கு பின் மழை வரும் என்று சொல்வார்கள். அந்த மாதிரி முதல் காரியமாக பல வருடமாக நீங்கள் போராடி கொண்டிருந்த வம்பு வழக்கு, Court case பிரச்சனை, அது சொத்துக்கள் ரீதியாக அல்லது வேலை ரீதியாக தொழில் ரீதியாக இருந்தால் உங்களுக்கு எதிர்பாராத ட்விஸ்ட்டு திருப்பம் ஏற்பட்டு உங்களுக்கு அது பணமாக, பொருளாக, பங்காக கிடைக்கும். ஸோ அப்படிப்பட்ட அந்த ஃபைட் பண்ணக்கூடியவங்க கூட இப்போது உங்களிடம் அடிபணிந்து அனுசரணையோடு நடந்து கொள்ளக்கூடிய காலகட்டம் இது. ஸோ இதற்கு அடுத்து இரண்டாவது, கர்ப்பப்பை, வயிறு மற்றும் உடல்நிலை கோளாறுகள் அது இருந்தால் அது முதல் சரியாகும். அதில் உடல் மட்டுமல்ல, மனசுக்கும் உங்கள் மீது சுமத்தப்பட்ட பழி பாபம், உங்கள் மீது சுமத்தப்பட்ட குறை நீங்கக்கூடிய தருணம் இது. ஸோ பல வருஷமாக ஒரு பழியை சுமந்துக்கிட்டு அவமானப்பட்டிருப்பீங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லி, இல்லைன்னா வேறு ஏதும் உங்கள் மீது களவு பட்டம் எல்லாம் சுட்டப்பட்டிருக்கும், அல்லது பல வருஷமாக ஒரு நோய் பிரச்சனையில் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அதுலேருந்து விடுதலை கிடைக்கும்.
அதே போல் கர்ப்பப்பை சம்பந்தமான கோளாறு பிரச்சனை சரியாகும். அடுத்து மூன்றாவது மிக முக்கியமானது, எப்படியாவது நம்மளுடைய வாழ்க்கையில் செட்டில் ஆகணும், ஒரு பெரிய அளவு ஒரு பணம் பொருள் ஈட்டி நம்ம செட்டில் ஆகணும், அல்லது நிரந்தர வேலை அமையணும், நிரந்தர தொழில் அமையணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு கேது சூரியனுடைய வீடான சிம்மராசியில் அமர்ந்திருக்கும் பொழுது குருவுடைய வீடான மீனத்தில் சனியும் மற்றும் அந்த குரு மிதுனத்துக்கு இடம் மாறி அவருடைய பார்வை உங்களுக்கு கிடைக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். அப்போது அரசாங்க வேலை, அரசாங்க தொழில், அரசாங்க கான்ட்ராக்ட், அரசாங்கத்தின் லோன் உதவி, அல்லது உங்களுடைய கம்பெனிகளில் மிகப்பெரிய ஒரு போஸ்ட், அல்லது நீங்கள் தொழிலாளியாக இருந்தால் முதலாளியாக மாறக்கூடிய அமைப்பு, சொந்தமாக தொழில் தொடங்கக்கூடிய அமைப்பு உண்டு. இந்த யோகம் உண்டு. அந்த யோகத்தில் எடுத்த உடனே அந்த லாபம் தொழில் ரீதியாக பார்க்கக்கூடிய, வேலை ரீதியாக சம்பள உயர்வு பார்க்கக்கூடிய யோகங்கள் உண்டு. நான்காவது, நிச்சயமான முறையில் அந்த நாளில் மீனத்தில் இருந்த ராகு மூன்றாம் வீட்டுக்கு வந்துடுறார். சரிங்களா? ஒரு பக்கம் குரு பார்வை, ஒரு பக்கம் நட்சத்திராதிபதியான கேதுவான் ஒன்பதில், நாலில் சனி. அப்போது கற்ற கலை எங்கேனாலும் கை கொடுத்து உங்களை காப்பாற்றும். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்களை ஒத்துக்கொள்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி நீங்கள் கற்ற வித்தை கலைக்கு சரியான வாய்ப்பு கிடைத்து திறமையை வெளிப்படுத்தி பெயர் புகழ் பெறுவீங்க. அதே நேரத்தில் மறைமுகமான ஒரு வேலை தொழிலால் பணம் காசு பார்ப்பதற்கு, வெளிநாடு யோகத்தால் பணம் காசு பார்ப்பதற்கு, வெளிநாடு தொடர்புடைய கம்பெனியால் பணம் காசு பார்ப்பதற்கு, அல்லது வேற்று மதத்தவர்களுடைய அல்லது இனத்தவர்களுடைய தொடர்பு ஏற்பட்டு வாழ்க்கை புதிய நண்பர்களையும் புதிய பயணத்திற்கும் பயணிக்கும். ஸோ இப்படிப்பட்ட அமைப்பு உங்களுக்கு ஏற்படும். ஸோ அப்படி புதிய வாய்ப்பு கிடைச்சா பயப்பட வேண்டாம், தயங்க வேண்டாம். சரிங்களா? இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஆமாம், இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. மற்றபடி நீங்கள் பயப்படாமல் இருக்கலாம். மேலும் மிக முக்கியமாக நான் சொல்லக்கூடியது, இந்த தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு எப்பொழுதும் விநாயகர் வழிபாடு, ஜீவ சமாதி வழிபாடு தவறாமல் நீங்கள் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றபடி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.